பாடம் உசைனை பிறப்பிடமாகவும் தெஹிவளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி டெய்சி பிரேமகுமாரி புஷ்பராஜா அவர்கள் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஞானச்செல்வம் பூமலர் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்ற பிஷல் புஷ்பராஜா ஹெட்ரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சாமுவேல் சந்திரன் புஷ்பராஜா அவர்களின் அன்பு மனைவியும், பிறைன் நிரோஷன் நோயலின் ரோஷானி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், அனுஹேமன் அவர்களது அன்பு மாமியாரும், பிரேமரஞ்சனி சோமநாதர், காலம் சென்ற கிறிஸ்டி பிரேமகுமார் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், ரோஹிணி தாமோதரம், ரோஹான் புஷ்பராஜா, மோகன் புஷ்பராஜா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.